விகிதம் மற்றும் விகித விகித சமம் ரேஷியோ அண்ட் ப்ரொப்போர்ஷன் விகிதம் ரேஷியோ அதை பற்றி பார்த்துக்கலாம் ஏபி என்ற இரு அளவுகள் விகிதம் ஏஇஸ்டு பி அப்படின்னு எழுதலாம் அதாவது ஏ ஈஸ்ட்டு பி அப்படின்னு எழுதுதான் விகிதம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த ஏ ஈஸ்டு பி என்பதை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா ஏ பை பி அப்படின்னு எழுதலாம் ஏ ஈஸ்டு பின்னு எழுதலாம் அல்லது ஏ பை பி அப்படின்னு எழுதலாம் ரெண்டும் ரெண்டும் ஒன்று தான் அடுத்த கான்செப்ட் பாடுங்க விகித சமம் அப்படின்னா இரண்டு விகிதங்களின் எளிய வடிவமாக சமமாக இருக்கும் இரண்டு விகிதங்களின் எளிய வடிவம் சமமாக இருக்கும் எனில் அவ்விகிதங்களில் விகித சமம் எனப்படும் ஒன்றும் இல்லை உதாரண உதாரணத்தை பார்த்துக்கப்பா ஏபிசிடி அப்படிங்கிறது நாலு நாலு இருக்குது இப்போது ஏ ஈஸ்ட்டு பி விகித சமம் விகித சமம்னா ரெண்டு புள்ளி வச்சிருக்கணும் இந்த இடத்துல ஈஸ்ட்னு சொன்னால் விகிதம்னா ஒரு பு ரெண்டு புள்ளி தான் வச்சுருக்கோம் இங்கே நாலு புள்ளி வச்சுருக்கு பாருங்க ரெண்டு இது வச்சுருக்கு ஸோ இது சமம்னு அர்த்தம் சி ஈஸ்ட் டி அப்படின்னு கொடு சொல்கிறாங்க பாருங்கள் ஏ ஈஸ்ட் பி விகித சமம் சி ஈஸ்ட் கொடுத்துருக்காங்க இன்னும் நாலு புள்ளி வச்சா விகித சமம்னு அர்த்தம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஏவியும் டிம் பெருக்குங்க அதாவது இந்த இந்த உறுப்பையும் இந்த பையும் பெருக்குங்க ஃபஸ்ட் உருப்பையும் கடைசி உருப்பையும் பெருக்கி வர்ற விடை இடையில் உள்ள பி சி பெருக்கி வர்ற விடைக்கு ச சரி சமமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த இதுக்கு போல் ஒரு கூட போட்டுக்கலாம் அது நாலு புள்ளிக்கு போல ஈக்கோல் கூட அந்த நெல்லில் போட்டுக்கலாம் ரெண்டு ரெண்டு சேமம் தான் அடுத்து கடை உறுப்புகளின் பெருக்கல் அது இப்போ மேலே பார்த்தது தான் கடை உறுப்புகளின் பெருக்கல் ஈக்குவல் டு இடை உறுப்புகளின் பெருக்கல் அதாவது ஏ இண்டு பி ஈக்குவல் டு பி இண்டு சி அதாவது ஏ இண்டு டின்னு ஒன்றுங்க ஏ இண்டு டி இதப்போ ஏஎன்டிடி ஈக்குவல் டு பிஎன்டிசி அப்படி வரணும் இவ்வாறு இருந்தால் மட்டுமே இரு விகிதங்கள் விகித சமத்தில் அமையும் இது சேட்டிஸ்ஃபை ஆனால் தான் ரெண்டும் சேமாக சாட்டிஸ்ஃபை ஆனால் தான் இது விகித சமத்தில் இருக்குதுன்னு சொல்லுவாங்க அடுத்து மூன்றாவது விகித சமம் அப்படின்னா ஏசிபி பிஎஸ்டிசி இங்கு சி என்பது ஏபிக்கு மூன்றாவது விகித சமம் அப்படின்னா ஏ அதே தான் ஏயும் சியும் பெருக்கிறாங்க ஈகோல் டு பியும் பியும் பெருக்கிறாங்க சி ஈக்வல் டு பி ஸ்கொயர் ஏ ஸ்கொயர் மூன்றாவது விகிதமத்துக்கு இது நான்காவது விகிதமனா நான்காவது விதசமம் அடுத்த வீட்டில் பார்த்துருவோம் இப்போ மூன்றாவது விதமே நாங்கள் வச்சுக்கோங்க